வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சத்யராஜ் படம், அவங்க படம், கமல் சார் படம்னு ஏகப்பட்ட படம் ரிலீஸ் ஆன அந்த சமயத்துல வந்த Puthiyapadhai திரைப்படம் ஒரு தனி முத்திரை பதிச்சுது. இன்னும் சொல்ல போனாக்க அவர் டைட்டிலேயே அந்த பேப்பர்ல விளம்பரமே வித்தியாச வித்தியாசமா ஒவ்வொரு நாளைக்கும் கொடுத்துட்டு இருந்தார் Parthiban Sir. அந்த Puthiyapadhai வந்த சமயத்துல ஆஹ் பெரிய பெரியவங்களுடைய படங்கள்லாம் வந்திருக்கு. அந்த படங்கள்லாம் பார்த்துட்டு டிக்கெட் கிடைக்கல அப்படின்றவங்க நம்ம படத்துக்கு கொஞ்சம் வந்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரிலாம் Bhagyaraj சார் ஸ்டைல்லையே அவர் விளம்பரப்படுத்தியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்த படம் தான் Puthiyapadhai. திருச்சியில வந்து நான் இப்ப இருக்கேன். திருச்சியில மேரிஸ் ராக்ல அந்த படம் அபூர்வ சகோதரர்கள் ரிலீஸ் ஆகுது. திருச்சியில காவேரி அப்படிங்கிற தேட்டர்ல வந்து Puthiyapadhai ரிலீஸ் ஆகுது. படம் இரண்டு நாள் சுமாரா போக மூணாவது நாள் படம் பத்தின டாக் அன்னைக்கு எண்பத்தி ஒன்பதாவது வருஷத்துல ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை அப்படின்னு ஒரு நாலு ஐந்து மாதங்களாக இருக்கட்டும், அந்த வருடமாக இருக்கட்டும், அடுத்தடுத்த தருணங்களாக இருக்கட்டும், ரெண்டு படத்தை பத்தி பேசிட்டே இருந்தாங்க. எப்படியா கமல் குள்ளமா நடிச்சாரு அப்படிங்கிற ஒரு விஷயம், என்ன படையா Puthiyapadhai அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, Puthiyapadhai அப்படிங்கிற திரைப்படம் வந்து என்ன பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொன்னாக்க, இந்த படத்தினுடைய மே கதை கதை சாதாரண கதை தான். ஒரு அதாவது நம்ம தமிழ் சினிமாவில் சில இலக்கணங்கள் இருக்கு. வில்லன் கதாநாயகியை கற்பழித்து விட்டால் அந்த வில்லனை ஹீரோ பழி வாங்குவான். ஆனா ஹீரோவோ அல்லது ஹீரோவுக்கு நிகரான இன்னொருவனோ அந்த ஹீரோயினை கற்பழித்து விட்டால் எப்படியாவது அவருக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சிடணும்னு இந்த கதை முடிவெடுக்கும், அந்த Cinema முடிவெடுக்கும். இதுதான் நம்ம தமிழ் சினிமாவுடைய டெம்ப்ளேட்டான விஷயம். இந்த டெம்ப்ளேட்டுக்குள்ளாரதான் இந்த படமும் இருக்கு. யாரோ ஒருத்தன் பணம் தர அதற்கு ஆளுங்களை அடிச்சு போடுகிற ஒருத்தர் தான் Parthiban. எதை பத்தியும் யாரை பத்தியும் கவலையே இல்லாம வாழ்கிற ஒரு அனாதை தான், ஒரு ஒரு குப்பத்தொட்டியில வீசப்பட்ட ஒரு குழந்தையாக இருந்து வளர்ந்தவன் தான் அந்த Parthiban உடைய அந்த கதாபாத்திரம். ஆனால் அந்த Parthiban எந்த தவறு வேணாலும் செய்வாரு அப்படின்னு இருந்து காசு கொடுத்தாக்க அவர் அப்படி பணத்தை வாங்கி கொண்டு செய்கிற விஷயம்தான் Seetha வை கற்பழிப்பது. எப்ப? கல்யாணத்தப்ப. கொஞ்ச நேரத்துல தாலி கட்டணும், ஆனா இப்படி ஒரு சூழ்நிலை. சரி, அப்ப அந்த இடத்துல ஒரு சீனை வச்சிருப்பாரு. அந்த Seetha வை கல்யாணம் பண்ணிக்க போற அந்த டாக்டர் வந்து பரவாயில்ல, இது ஒரு விபத்தா நான் நினைச்சுக்கிறேன், நாம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனா அந்த இடத்துல அந்த ட்விஸ்ட் தான் படத்துக்கு ஒரு பெரிய சுவை.
இல்லை, யார் என்னைய கெடுத்தானோ அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கி அவனை டோட்டலாக நான் மாற்றி அவனை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் என்னுடைய லட்சியம் அப்படின்னு Seetha அங்கே சபதம் போடுறாங்க. அந்த Seetha வுடைய சபதம் தான் இந்த Puthiyapadhai. சரி, இதுதானே அறத பழசான கதையாச்சே, எல்லா படத்துலையும் வந்திருக்கே. அம்மன் கோவில் கிழக்காலையில கூட முரட்டுத்தனமா விஜயகாந்த் வந்து ராதாவுக்கு தாலி கட்டிடுவாரு. அதே போல தானே சகலகலாவல்லவன்லையும் முரட்டுத்தனமா வேஷம் போட்டுக்கிட்டு வந்து கமல் வந்து அம்பிகாவுக்கு தாலி கட்டுறதும் ரவீந்திரர்கிட்ட வந்து துளசி தாலியை வாங்கிக்கிறதும் இருக்கே அப்படின்னெல்லாம் நம்ம நிறைய படங்களை இதோட சொல்லிட்டே போக முடியும் போக முடியும். ஆனா இந்த படம் செய்த அதுக்கு அடுத்த விஷயம்தான் இந்த ரவுடி படங்களுக்கான ஒரு வேற ஒரு களமா நான் பார்க்கிறேன். அந்த கதை என்ன அப்படின்னா, வலுக்கட்டாயமா Seetha வந்து Parthiban வீட்டுக்கு எதிர்த்தாப்புல மனோரமா வீட்டுக்கு வந்து அடைக்கலமாவாங்க. அதற்கு பிறகு ஒவ்வொரு வகையில போராடி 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 Parthiban உடைய மனசுல இடம் பிடிக்கிறதோட மட்டும் இல்லாம Parthiban ஐ கல்யாணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அப்படி Parthiban ஐ திருமணம் செய்து கொண்டு விட்ட பிறகு Seetha செய்கிற ஒவ்வொரு செயல்களும் Parthiban ஐ திருத்துவதாக அமையும். இது ஒரு புதிய கோணமாகவும் இதாகவும் பார்க்கப்பட்டது. இது வந்து ஒரு பெண்ணடிமைத்தனத்தோட விஷயமாகவும் நிறைய பெண்கள் பிற்காலத்துல அதுக்கு அடுத்தாப்புல வந்த காலகட்டங்கள்ல பேசினாங்க. அப்ப வைத்திருந்த ஒவ்வொரு காட்சிகள் தான் இந்த படத்துக்கு பலம் சேர்த்துக்கிட்டே இருந்தது. உதாரணத்துக்கு எனக்கு தெரிந்து தமிழ் Cinema வில் ஒரு மனைவியோட காலில் கணவன் விழறது அப்படிங்கிறது இருக்காது. நான் பார்த்த இரண்டு படங்கள் மனைவியோட காலில் விழறது அப்படின்னு நான் ரெண்டு படம் என் மனசுல பாதிப்பு ஏற்படுத்துச்சு. குடும்பம் ஒரு கதம்பம் படத்துல வேலை வெட்டிக்கே போகாம தண்ட கருமாந்தரமா இருந்து திண்ணை பேச்சு பேசி ஊதாரித்தனமா அரட்டை அடிச்சிட்டு இருக்கிற அந்த அப்பா கதாபாத்திரத்துல இருக்கிற விசு அன்னைக்கு வேலைக்கு போகும்போது தன்னுடைய மனைவியோட காலில் விழுந்து, கமலா காமேஷோட காலில் விழுந்துட்டு அவர் போவார். அதே போல இந்த திரைப்படத்திலையும் மனைவியினுடைய காலில் விழுகிற மாதிரியான ஒரு காட்சியை Parthiban வச்சிருக்கிறது நம்ம மனசுல கனத்தை ஏற்படுத்திடும், கண்ணிலிருந்து கண்ணீரை வர வச்சிரும். இதே போல இனிமே நான் உன்னைய வாடா போடானே கூப்பிட்டுமா அப்படின்னு சொல்லும்போது சாதாரண காமெடி தான் அது. வாடா போடான்னு சொல்றேன் அப்படின்னு உடனே வாடான்னு வேணா சொல்லு, போடான்னு மட்டும் சொல்லிடாத அப்படின்னு சொல்ற அந்த டயலாக்கினுடைய அந்த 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 டெப்த் இருக்குல்ல, பொலேர்னு நம்மளை அறையும். இதே போல ஒரு சாதாரண ஜாலியான ஒரு சீன் ஆரம்பிக்கும். அந்த சீன்ல வந்து Parthiban வந்து பட்டனை அவரே பிச்சுட்டு பட்டனை செய்ய அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப பட்டனை Seetha தைச்சிட்டு இருப்பாங்க. அப்படியே அப்போ சீதாவை Parthiban கொஞ்சுவார். அப்போ கொஞ்சும் போது கொஞ்சம் முடித்த பிற்பாடு Seetha சொல்லுவாங்க, லூஸு பட்டனை வந்து தை இனிமே அப்படி பட்டனை நீ வந்து தைக்க தைக்க இது மாதிரி வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீனாக்க இந்த பட்டனை நீ வந்து அவுக்கக்கூடாது, இந்த பட்டனை தான் நீ வந்து இது பண்ணணும், அப்போ தான் பக்கத்தில் நெருங்கி வந்து முத்த கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற ஒரு ஜாலியான ஒரு ரொமான்ஸான சீன். அந்த சமயத்தில் கதவை தட்டுவாங்க. கதவை தட்டினாக்கா ஒரு நாலஞ்சு பெண்கள் வருவாங்க. அப்படி நாலஞ்சு பெண்கள் வந்துட்டு இது மாதிரி ஒரு சடங்கு வச்சுருக்கோம், கண்டிப்பாக வந்துடணும் அண்ணே, நீங்களும் கண்டிப்பாக வந்துடணுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போவாங்க. போன உடனே Parthiban உக்கு கண்ணுலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடும். யோ என்னையாச்சு அப்படின்னு Seetha கேட்பாங்க. அப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக்கு ஒன்று நடக்கும். எல்லாரும் அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும்போது Parthiban அந்த நாலு பெண்களையும் கிண்டல் பண்ணும்போது சாவு கிராக்கி போனோம் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பொறுக்கி அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு Parthiban அந்த ஒரு நாலு பொண்ணுங்களும் திட்டுவாங்க. அந்த நாலு பொண்ணுங்கள் தான் இப்போ வந்து சடங்குக்கு வரணும் கண்டிப்பாக அப்படின்னு, அண்ணே வந்துருங்கண்ணே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பொண்ணுங்கள்லாம் வந்து நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி என்னைய மனுஷனாக கூட மதிச்சதில்லை, ஆனால் இப்போ என்னைய மனுஷனாக மதித்து ஒரு சகோதரனாக நினச்சி என்னைய கூப்பிட்றாங்கனாக்கா இதெல்லாம் உன்னைய நான் கல்யாணம் பண்ணிட்ட பிற்பாடு தான், நீ நீ தான் எனக்கு இந்த மாற்றத்துக்கெல்லாம் நீ தான் காரணம் அப்படின்னு நிகழ்ந்து போவார். இப்படி அடுத்தடுத்த காட்சிகளும் இருக்கும். அதே போல் படத்தினுடைய கிளைமாக்ஸும் யாருமே எதிர்பார்க்காத வகையில் இருக்கும். தன்னுடைய மனைவியை ஒரு பாம்பு வைத்து கொன்னுடுறானுங்க அப்படின்னும் போது ஒரு ரவுடித்தனம் பண்ணிட்டு இருந்த ஒருத்தன் எவ்வளவு ஆவேசத்தோட அவன் எல்லாரையும் துவம்சம் பண்ணுவான். அப்படி துவம்சம் பண்ண இறங்குகிற அந்த தருணத்துல யாரையும் அடிக்காம கிடிக்காம கடைசியில கொலை பண்ணாம நிப்பாட்டிட்டு, உங்களை கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போயிட்டா அப்புறம் என்ன போல இவனும் ஒரு குப்பை தொட்டியில அனாதை மாதிரி தானே என் குழந்தை வளரணும், அப்படி நான் செய்ய மாட்டேன், நான் போங்கடா அப்படின்னு மன்னிச்சு விட்டுட்டு போற மாதிரியான இருக்கிற கிளைமாக்ஸ் தான் இந்த படத்துக்கு Parthiban Puthiyapadhai அப்படின்னு தலைப்பு வச்சிருந்தாரோ அப்படின்னு எனக்கு யோசிக்க தோணும். Parthiban சாரை நான் ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தப்ப அவ்வளவு அன்பும் கருணையுமா அவர் பல விஷயங்களை ஓப்பனாக பகிர்ந்துகிட்டார். அந்த அந்த சமயத்தில் கூட Seetha சம்பந்தப்பட்ட விஷயத்தை நான் முள்ள கேட்குறேன், காயப்படுத்திடக்கூடாது அப்படின்னு. அதற்கு கூட அவர் ரொம்ப அழகாக பதில் சொன்னார். அந்த பதிலில் வந்து அவருடைய மனசுல இருந்த காயம் வெளிப்பட்டதே தவிர இந்த கேள்வியை Ramji கேட்கிறானேன்னு Ramji யையும் காயப்படுத்தலை, பிரிந்து விட்ட சீதாவையும் அவர் காயப்படுத்தலை. இதுவும் கூட நம்ம வாழ் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய பாதையாக எடுத்துக்கிட்டு நம்ம அதை ஒரு பாடமாகவும் எடுத்துக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. Parthiban சாருடைய முதல் படம் எப்படி கார்த்திக்கு பருத்தி வீரன் படம் முதல் படத்திலே ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைச்சதோ அதே போலதான் இந்த Puthiyapadhai படத்திலையும் ஒரு டைரக்டராகவும் ஒரு வசனகர்த்தாவாகவும் ஒரு நடிகராகவும் ஒரு கதாசிரியராகவும் Parthiban Sir ஜொலித்தார். இன்றைக்கு வரை ஜொலித்து கொண்டே இருக்கிறார். அந்த வகையில Puthiyapadhai ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பன்னெண்டு தேதியில வந்தது. கிட்டத்தட்ட எண்பத்தொன்பதுனா தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, முப்பத்தி ஆறு வருடங்கள் ஆயிடுச்சு. இப்ப இன்னமும் கூட Puthiyapadhai நம்ம மனசுல அப்படியே நிக்கிது. ராஜ் டிவியில தான் அந்த படத்தை போடுவாங்க. போட்டாங்கன்னாக்கா கால் மணி நேரம் படம் போடுவாங்க, அதுக்கு அடுத்தாப்புல ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் விளம்பரம் போடுவாங்க. இருந்தாலும் Puthiyapadhai படம் போட்டாக்கா நான் சகிச்சுக்கிட்டு பரவாயில்லடான்னு அந்த விளம்பரங்களுக்காக நான் காத்திருந்து கிட்டத்தட்ட சம்பூர்ண ராமாயணம் மாதிரி பத்து மணிக்கு ஆரம்பிச்ச படம் நைட்டு பத்து மணிக்கு ஆரம்பிச்சு நைட் ரெண்டு மணிக்கு படம் முடியும். இருந்தாலும் நான் ரசிச்சு ரசிச்சு பார்த்தேன். இப்போ ஓடிடிலாம் வந்துருச்சுங்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே பார்க்க முடியும். Puthiyapadhai Parthiban சாருக்கு, இன்னும் பல புதிய பாதைகளை உருவாக்கி கொண்டிருக்கிற Parthiban சாருக்கு வாழ்த்துக்கள்.